தமிழக முதல்வரும் கழகத் தலைவருமான தளபதியார் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு மதுரை வடக்கு மாவட்டம் மேலூர் தொகுதியினுடைய சார்பில் ஏறத்தாழ 1000 காளைகளும் 650 வீரர்களும் இன்றைக்கு களத்தில் இருக்கிறார்கள். இது நம்முடைய பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு மருத்துவ முகாமை கூட சோழவந்தான் தொகுதியிலே நடத்த இருக்கிறோம். இது தொடர்ந்து நான்காவது நாளாக 4 தொகுதிகளும் கிழக்கு தொகுதி, சோழவந்தான், மேற்கு தொகுதி, மதுரை மேற்கு தொகுதி, இன்றைக்கு மேலூர் நடைபெறுவதற்கு காரணம் தமிழர்களுடைய திருநாளாம் தமிழ் திருநாளாம் தை திங்களிலே அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து ஏறத்தாழ 12,000க்கு மேற்பட்ட மாடுகளும் 6,000க்கு மேற்பட்ட காளை வீரர்களும் அங்கே கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை. ஏனென்று சொன்னால் ஒரு ஜல்லிக்கட்டிலே அதிகபட்சமாக 1000 காளைகளும் 650 வீரர்கள் தான் கலந்து கொள்ள முடியும். அப்படி பல பேர் விடுபட்டு போனவர்களை அவர்களையும் திருப்திப்படுத்துகிற வகையில் தொகுதி வாரியாக இந்த ஜல்லிக்கட்டை நடத்துவதாக முடிவு செய்து இன்றைக்கு ஒரு தொகுதிக்கு 1000 மாடுகள் வரையில் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு எதற்காக நம்முடைய தமிழர்களுடைய உணர்வு, தமிழர்களுடைய பாரம்பரியான விளையாட்டான ஜல்லிக்கட்டை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அலங்காநல்லூருக்கு அருகிலே மதுரையில் தான் இது தமிழ்ச்சங்கம் காலத்திலிருந்து இன்றைக்கு அந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவு அரங்கத்தை ஒன்றை அமைத்து அது இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு, அதே சமயத்தில் அதிகமாக இந்த பெண்களும் இந்த நிகழ்வை பார்வையிடுவதற்காக கலந்து கொள்கிறார்கள். எனவே எந்த பாகுபாடு இல்லாமல் சிறப்பாக இந்த ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வந்தது.
தமிழக பட்ஜெட் நடந்திருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை தான் அவங்க பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாரு. இது உங்களுடைய கருத்து?
அதற்கான விளக்கத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் நிதியமைச்சர் அவர்களும் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு எதுவும் விடுபட்டு போகாமல் அனைத்தும் மக்களுக்கு பயனுள்ள பட்ஜெட்டாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அந்த பட்ஜெட் நாடு முழுவதும் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் பாராட்டக்கூடிய பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது.